வணக்கம் ஜோதிட நண்பர்களே. திருமணம் மற்றும் காதல், பொதுவாக மனிதர்கள் எல்லாமே இந்த ரெண்டு விஷயங்களையுமே கடந்து வந்துதான் ஆகணும். ஆனால் இந்த திருமணம் காதல் அப்படிங்கிற விஷயங்கள் பொதுவான வகையில் இருந்தாலும் கூட மனிதர்களுக்கு இது சார்ந்த விஷயங்கள்ல எதிர்பார்ப்புகள் அப்படிங்கிறது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமாக தான் இருக்குது. அதாவது விஷயம் என்னமோ ஒன்று தான், ஆனால் ஒவ்வொருத்தருக்குமே ஒவ்வொரு விதமான ஆசைகளும் ஒவ்வொரு விதமான எதிர்பார்ப்புகளும் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். இந்த எதிர்பார்ப்புகள் சாட்டிஸ்ஃபை ஆகுதா இல்லையா அப்படிங்கிறத பொறுத்து தான் அந்த விஷயங்கள், அதாவது திருமணம் மற்றும் காதல் சார்ந்த விஷயங்கள் சக்ஸஸா ஃபெயிலியரா அப்படிங்கிறது டிசைட் ஆகுது. ஸோ இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஜோதிட ரீதியாக ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் இந்த திருமண வாழ்க்கை மற்றும் காதல் சார்ந்த விஷயங்களில் அவங்களுடைய எதிர்பார்ப்புகள் எப்படி இருக்கும் மற்றும் அவங்களுக்கு அது சார்ந்த அந்த வாழ்க்கை நிலை எப்படி அமையும் அப்படிங்கிறத ஒரு ஜென்ரலான நிலைகளை பார்க்க போகிறோம். அண்ட் பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு சில விஷயங்களை சொல்லிடுறேன். மெயினாக எல்லாரும் கேட்கக்கூடிய ஒரு கேள்வி என்ன, சார் ராசிக்கு பொருந்துமா லக்னத்துக்கும் பொருந்துமா அப்படிங்கிறது தான். இங்கே நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாமே ராசிகளை பேஸ் பண்ணி தான். அண்ட் லக்ன ரீதியாக அது ஒரு 50% பொருந்தும். நீங்கள் சொல்லப்படக்கூடிய விஷயங்கள் அனைத்துமே ராசியை பேஸ் பண்ணி தான் இருக்கும், சரிங்களா? நீங்கள் ராசியை பேஸ் பண்ணி சொல்கிறதுனால இங்கே சொல்லக்கூடிய மாதிரி தான் உங்களுடைய வாழ்க்கை நிலை இருக்கும் அப்படிங்கிறதும் கிடையாது. இது வந்து முழுக்க முழுக்க உங்களுடைய எதிர்பார்ப்புகள் மட்டும்தான். உங்களுடைய வாழ்க்கை நிலை அப்படிங்கிறது அவங்க அவங்களுடைய சுய ஜாதக அடிப்படையில் தான் இருக்கும். எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் அது அப்படித்தான் இருக்கும். இங்கே வந்து ஜென்ரலாக அவங்க அவங்களுடைய ராசி நிலைகளுக்கு ஏற்ப அவங்களுடைய எதிர்பார்ப்புகள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதான் சொல்கிறோம். அது வந்து உங்களுக்கு பூர்த்தி ஆகுமா ஆகாதா அப்படிங்கிறதெல்லாம் அவங்க அவங்களுடைய சுய ஜாதகம் மட்டும்தான் சொல்லும். ஸோ அப்போ இந்த பதிவு எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது ஒரு புரிதலுக்காக. முதல்ல அவங்கவுங்களுடைய தேவைகள் நிலைகள் என்ன அப்படிங்கிறதே புரிஞ்சுக்கலாம். மேஜராக இன்னைக்கு பல பேருக்கு இருக்கக்கூடிய பிரச்சனையும் இதுவும் ஒன்று. ஏன்னா மற்றவங்க செய்கிறாங்க அப்படிங்கிறதுக்காக செய்ய வேண்டியதாக இருக்கும். உங்களுக்கு வேணுமா இல்லையா, பிடிச்சிருக்கா இல்லையா அப்படிங்கிறத பற்றி யோசிக்காம மற்ற எல்லாரும் செய்கிறாங்க அப்படிங்கிறதுக்காக அவங்களும் செய்வாங்க. ஸோ அப்படியெல்லாம் இல்லாமல் நம்மளுடைய உண்மையான நிலை என்ன, தேவை என்ன அப்படிங்கிறத ஓரளவுக்கு இங்கே புரிஞ்சுக்கலாம். ஆனால் அதே மாதிரி தான் இது அவங்களை பற்றி மட்டுமல்ல, அவங்களுடைய பார்ட்னர்ஸை பற்றியும் இதே மாதிரி புரிஞ்சுக்கலாம். ஸோ அவங்களுடைய ராசி நிலைகளின்படி அவங்களுடைய எதிர்பார்ப்புகள் எப்படி இருக்கும், அவங்களுடைய தேவைகள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி புரிஞ்சுக்க முடியும். ஸோ இது வந்து முழுக்க முழுக்க மன ரீதியான ஒரு புரிதலுக்கான பதிவு தான். ஏன்னா திருமணமாகட்டும் காதல் விஷயங்களாகட்டும் இது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா இரு மனங்கள் சங்கமிக்கக்கூடிய இடம். ஸோ இது வந்து முழுக்க முழுக்க அவரவர்களுடைய மனம் சார்ந்த எதிர்பார்ப்புகளை தான் பிரதிபலிக்கும். மனசு திருப்தி அடைஞ்சிருச்சு அப்படின்னா எல்லாமே திருப்தி அடைஞ்சிரும் அப்படின்னு சித்தர்களே சொல்லியிருக்காங்க. அது நிதர்சனமான உண்மையும் கூட. இன்றைய காலகட்டங்களில் ஏகப்பட்ட பிரிவினைகளுக்கு முக்கிய காரணமே இந்த மனம் ஒத்து வரலை அப்படிங்கிறது தானே. மனம் ஏன் ஒத்து வரலைன்னா மன ரீதியான புரிதல்கள் இல்லை அப்படிங்கிறதுனால தான். அவங்க என்ன எதிர்பார்க்குறாங்க நம்மளும் யோசிக்கிறது இல்லை, நம்ம எதை எதிர்பார்க்குறோன்னு அவங்களும் யோசிக்கிறது இல்லை, ஏன்னா தெரியறது இல்லை. இதுதான் விஷயம். இந்த பதிவினுடைய நோக்கம் ராசி ரீதியாக அவங்கவுங்களுடைய அதிகபட்சமான எதிர்பார்ப்புகள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் சொல்லும். அது இன்னொரு பொதுவான ஜோதிட தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாகவே எல்லாருக்கும் தன்னை மாதிரியே தன்னுடைய லைஃப் பார்ட்னரும் இருக்கணும் அப்படின்னு ஆசைப்படுவாங்க. அதாவது ஒரே வேவ் லென்த்தில் இருக்கணும், தன்னை மாதிரி அவங்களும் யோசிக்கணும், தன்னை மாதிரி அவங்களும் எல்லாம் செய்யணும், எல்லாத்துலேயுமே ஒரே மாதிரி பேரலாக இருக்கணும் அப்படின்னு எதிர்பார்ப்பாங்க. பட் நிதர்சனம் அப்படி இருக்கிறது இல்லை. ஜோதிட ரீதியாகவும் அது கண்டிப்பாக கிடையவே கிடையாது அப்படிங்கிறது தான் உண்மை. ஜோதிடத்தில் இந்த திருமண வாழ்க்கை அப்படின்னாலே ஏழாம் பொருத்தத்தை தான் பார்ப்பாங்க. ஏழாம் இடத்தை மெயினாக பார்க்கணும். அதான் திருமண கலத்திரஸ்தானம் அப்படின்னு சொல்கிறது. இந்த ஏழாம் இடம் அப்படிங்கிறது அது நமக்கு அப்படியே ஆப்போசிட். சிலர்லாம் பார்த்தீங்கன்னா அடிக்கடி ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை போட்டுக்கிட்டே இருப்பாங்க. அடிக்கடி இந்த வார்த்தைகளை சொல்லி கேளுங்க, எனக்கும் அவங்களுக்கு ஏழாம் பொருத்தம்ப்பா செட்டே ஆகாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஏழாம் பொருத்தம் அப்படிங்கிறது நேர் ஆப்போசிட் தான். ஸோ திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது ஜோதிடத்தை இந்த ஏழாம் பொருத்தம் தான் குறிக்குது. அப்படிங்கும்போது எல்லா விஷயத்துலையுமே தனக்கு ஆப்போசிட்ல இருக்கிறவங்க தான் வாழ்க்கை துணையாக பார்ட்னர்ஸாக அமைவாங்க. ஆனால் இங்கே எல்லாருடைய எதிர்பார்ப்பும் என்னன்னா ஒரே வேவ் லென்த்தில் இருக்கணும், ஒரே மாதிரி இருக்கணும், என்ன மாதிரி இருக்கணும் அப்படிங்கிற எக்ஸ்பெக்டேஷன்ஸ் தான் இருக்குது. பட் இந்த எதிர்வினை அமைப்பு எதற்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா லைஃப்பில் ஒரு பேலன்ஸ் கொண்டுட்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக தான். பொதுவாக இந்த காதல் சார்ந்த விஷயங்கள் அப்படிங்கிறது அது வேற, இது வந்து முழுக்க முழுக்க மனம் சார்ந்த விஷயங்களோட போயிடுது. இந்த திருமணம் அப்படிங்கிறது அப்படி இல்லை, இது வந்து ஒரு செகண்ட் லைஃப் மாதிரி. நிறைய கமிட்மெண்ட்ஸ், சொசைட்டி, நல்லது கெட்டது, மான அவமானம் அப்படின்னு பல விஷயங்களை உள்ள அடக்கியதாக அது அமைஞ்சிருக்கும். ஸோ அப்படி இந்த திருமணம் அப்படிங்கிறது மனிதர்களுடைய வாழ்க்கையில அத்தியாவசியம் நிறைந்தது மட்டுமல்ல, ரொம்பவுமே அதிகப்படியான முக்கியத்துவம் வாய்ந்ததாகவும் அது அமையுது. ஆனால் அப்படிப்பட்ட ஒரு விஷயத்துக்கு ஏழாம் பொருத்தத்தை தான் நம்ம கொடுக்குறோம். எதற்காக அப்படின்னு பார்க்கும்போது லைஃப்பில் அவங்கவுங்களுடைய பேலன்ஸை இழந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக. அதாவது உதாரணத்துக்கு ஒருத்தர் நல்லா ஆக்டிவாக இருக்காங்க, நல்லா அக்ரெசிவாக இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. அவங்களுக்கு அது அப்படியே ஆப்போசிட்டான ஒரு ஆள் தான் லைஃப் பார்ட்னராக இருப்பாங்க. லைஃப் பார்ட்னர் வந்து கொஞ்சம் மந்த புத்தி இருக்கிறவங்களா தான் இருப்பாங்க. எல்லாத்தையுமே தள்ளி போட்டு தள்ளி போட்டு எதுலையுமே ஒரு கேர் இல்லாமல் அப்படியே அவங்க பாட்டுக்கு இருப்பாங்க. இது எதற்காக இப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்போ தான் அந்த பேலன்ஸ் நிலைத்த. ஏன்னா ஒருத்தர் வந்து எல்லா விஷயங்களையும் ரொம்ப ஆக்டிவாக அக்ரெசிவாக இருக்காங்க அப்படிங்கும்போது அவங்கள சார்றவங்களும் அதே மாதிரி இருந்துட்டாங்க அப்படின்னா அது வந்து எரியிற தீயில எண்ணெய் ஊற்றுற மாதிரி ஆயிடும். ஒரு கண்டிஷனே இல்லாமல் லிமிட்டே இல்லாமல் லெவலுக்கு மேலே அது வந்து பஸ்ட் ஆகிடும்.
இப்போ ஒரு வேளை இன்னொரு சைடில் பார்த்தீங்கன்னா அவங்க மந்தமாக இருக்காங்க, எல்லாத்தையுமே டேக் it ஈஸியாக எதையுமே கேர் பண்ணிக்காமல் அவங்க பாட்டுக்கு போயிட்டு இருக்காங்கன்னு வைங்களேன். இப்போ அவங்களுக்கு அவங்கள ஒத்த மாதிரியே ஒருத்தங்க சேர்றாங்க அப்படிங்கும்போது அவங்களுடைய லைஃப் எதுக்குமே பிரயோஜனம் இல்லாமல் போயிடும். ஒரு லெவலுக்கு மேலே யாருமே எதுவுமே செய்யவே முடியாது, செய்யணுங்கிற எண்ணமே அவங்களுக்கு வராது. லைஃப் எங்கே போய் நிற்கும், டார்க் சைடில் போய் ஒன்றுமே இல்லாமல் சுத்தமாக சூனியமாயிடும். ஸோ இப்போ இந்த ரெண்டு நிலையுமே பேலன்ஸ் பண்ணணும் அப்படின்னா, அதாவது ஓவராக அக்ரெசிவாகவும் போயிடக்கூடாது, அதே நேரம் ஓவராக டம்பும் ஆயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த ரெண்டு நிலைகளும் சேர்க்கப்படுது. அதனால் இந்த திருமணம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. இது வந்து வாழ்க்கையினுடைய பேலன்ஸ் நிலையை குறிக்கக்கூடியது. கண்டிப்பாக கருத்து வேற்றுமைகள் அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்கத்தான் செய்யும். வாழ்க்கையினுடைய நல்லது கெட்டதுகளை சமன்படுத்துவதற்காக அதனுடைய அமைப்பே அப்படித்தான் அமைஞ்சிருக்கு. பட் அதே நேரம் அது அப்படி இருந்தாலும் கூட சமன்படுத்தக்கூடிய நிலைகளில் அது உடன் இருப்பவங்களுடைய தேவைகளையும் கொஞ்சம் கொஞ்சமாக பூர்த்தி செஞ்சுக்கிட்டு தான் இருக்கும். ஸோ முழுசாக பூர்த்தி செய்யாது, கொஞ்சம் கொஞ்சமாக தான் பூர்த்தி செய்யும். அதாவது இங்கே வந்து சாட்டிஸ்ஃபை அப்படிங்கிறது விஷயம் கிடையாது, சமன்படுத்துதல் அப்படிங்கிற நிலைகளில் அது ஒரு சில விஷயங்களை செஞ்சுக்கிட்டு இருக்கும். அந்த விஷயங்கள் மூலமாக நம்மளுடைய சில எதிர்பார்ப்புகள் சாட்டிஸ்ஃபை ஆகும். ஸோ இந்த புரிதல் இருந்துருச்சு அப்படின்னா இந்த திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது நல்லபடியாக இருக்கும். அப்படி இல்லாமல் ஒரு தலைபட்சமாகவே எல்லாத்தையும் யோசிச்சாங்க அப்படின்னா அங்கே வந்து எந்த ஒரு பிரயோஜனமுமே இருக்காது. அதாவது இங்கே நான் சொல்ல வர்றது சரி தவறு நல்லது கெட்டது அப்படின்னால எதுவும் பேச வரல. இப்போ அந்த புரிதல்கள் இல்லாத பட்சத்தில் அங்கே அவங்க என்னதான் பண்ணிட்டு இருந்தாலும், என்னதான் சொல்லிட்டு இருந்தாலும், இல்லை நினச்சிட்டு இருந்தாலும் அதெல்லாமே வந்து அதில் வந்து எந்த ஒரு அர்த்தமோ யூஸும் கிடையாது அப்படிங்கிற நிலைகளை தான் போய்கிட்டு இருக்கும். ஸோ இந்த திருமண வாழ்க்கை அப்படின்னு வரும்பொழுது சில விஷயங்களை இப்படி புரிஞ்சுக்கோங்க. இது எல்லாமே நான் வந்து ஜோதிட ரீதியாக இருக்கக்கூடிய விஷயங்களாக தான் சொல்லியிருக்கேன். ஏன்னா ஜோதிடத்தில் மொத்தமாக 12 கட்டங்கள் இருக்குது. அதில் திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது இதில் எந்த கட்டம் வேணாலும் வச்சுருக்காங்க, எதுக்கு ஆப்போசிட்டில் வச்சுருக்காங்க அப்படிங்கிற விஷயத்தை தான் இங்கே நான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒரு பேலன்ஸ் நிலையை கடைப்பிடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த அமைப்பு. சிலருக்கு இன்னொரு டவுட் வரும், என்னென்னா நாங்கள் ரெண்டு பேருமே ஒரே ராசி தான், அப்போ எங்கள் ரெண்டு பேருக்கும் ஒரே மாதிரி தான் இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது ரெண்டு பேருக்குமே ஒரே ராசியாக இருக்கும்போது அவங்களுடைய எதிர்பார்ப்புகள் ஒரே மாதிரி இருக்கும். பட் ஆக்டிவிட்டீஸ் அப்படிங்கிறது ஒரே மாதிரி இருக்காது. அவங்க ஒரு விஷயத்தில் ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருப்பாங்க, இவங்க ஒரு விஷயத்துல தான் ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. அந்த ஒரே ராசி இருக்கக்கூடியவங்கெல்லாம் பாருங்க, ஒரே மைண்ட் செட்டில் தான் அவங்க இருப்பாங்க. அவங்க பேசுறது, அவங்களுக்குள்ள நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாத்துலையுமே பார்த்தீங்கன்னா அவங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒத்து போய்ப்பாங்க. ஆனால் அவங்களுக்குள்ளேயே அது ஒரு செயலாக கொண்டுட்டு போகும்போது ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விஷயமா கொண்டுட்டு போய் ஒரு ஸ்ட்ராட்டஜியாக மாற்றிடுவாங்க. பிளான் பண்ணும்போதெல்லாம் ஒரே மாதிரி தான் இருந்தது, ஏன் செய்யும்போது இப்படி சொதப்புது, ஏன் செய்யும்போது இவங்க மட்டும் இப்படி மாறுறாங்க அப்படின்னு குழப்பமாக தான் இருக்கும். ஸோ இந்த ஒரே ராசி இருக்கக்கூடியவங்களுக்கு ஸோ உங்களுடைய எண்ணங்கள் ஒரே மாதிரி வேலை செய்யும். ஸோ உங்களுடைய ஆசைகள், உங்களுடைய தேவைகளை நீங்கள் பூர்த்தி செஞ்சுக்கலாம். மன ரீதியான தேவைகள் பூர்த்தி ஆகும். பட் ரியல் லைஃப்பில் கொஞ்சம் கான்ட்ரவர்சியாக தான், அது வந்து ஜாதக ரீதியாக இருக்கக்கூடிய மாற்றங்களால் அது வந்து கொஞ்சம் கான்ட்ரவர்சியாக தான் இருக்கும். பட் திருப்தியான ஒரு நிலை இருக்கும். ஏன்னா எதிர்பார்ப்புகள் ரெண்டு பேருக்குமே கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் இருக்கும். ஒரே வேவ் லென்த்தில் அவங்க தான் ட்ராவல் பண்ண முடியும். இப்போ ஒரே வேவ் லென்த்தில் ட்ராவல் பண்ணது நல்லதானே அப்படின்னு நினைக்கலாம். பட் இது எப்படின்னா பாசிட்டிவ்லையும் அப்படி தான் இருக்கும், நெகட்டிவ்லையும் அப்படி தான். ஆனால் நல்ல நேரம் வரும்பொழுதும் ரெண்டு பேர்த்துக்கும் நல்ல விஷயமா நடக்கும், கெட்ட நேரமும் கெட்டதும் ரெண்டு பேர்த்துக்கும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் இருக்கும், தாக்கு பிடிக்கவே முடியாது. ஸோ ரெண்டு பேருக்கும் ஒரே ராசியாக இருக்குது அப்படிங்கும்போது அவங்களுடைய நிலைகள் இதுதான். மெயினாக பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு பேருக்கும் ஒரே ராசியாக இருக்கக்கூடிய வீடுகள்லாம் பார்த்தீங்கன்னா குடும்ப வாழ்க்கை நிறைய ஏற்ற இறக்கங்களாக இருக்கும். ஒரு 4-5 வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா பயங்கர சந்தோஷமாக ஓஹோன்னு போயிட்டு இருக்கும். அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 4-5 வருஷத்துக்கு அடி மேலே அடியாக விழுகும். எப்படி சமாளிக்கிறதுனே புரியாது. ஆனால் வாழ்க்கை ஓடும். ஒருத்தர் ஒருத்தர் அனுசரித்து எல்லாத்தையும் கொண்டு போயிட்டே தான் இருப்பாங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் துணையாக இருப்பாங்க. ஸோ ரெண்டு பேருக்கும் ஒரே ராசியாக இருக்கிறது அப்படிங்கிறது பிரச்சனை ஒன்றும் கிடையாது. லைஃப்பில் நிறைய அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கும். ஸோ அதெல்லாம் வந்து கொஞ்சம் பார்த்து அனுசரித்து இருக்கணும், அவ்வளோதான். ஸோ இனி மேற்கொண்டு ஒவ்வொரு ராசிகளுக்கும் இது எப்படி வேலை செய்யுது அப்படிங்கிறத பார்க்கலாம்.
மீனராசி. மீனராசியை பொறுத்த வரைக்கும் இவங்க ரொம்பவுமே சுறுசுறுப்பானவங்க, துரு துருன்னு இருக்கக்கூடியவங்க. பொதுவாகவே மீன ராசிக்காரங்க அப்படின்னாலே வாழ்க்கையை அனுபவித்து வாழணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க தான். ஸோ அந்தந்த வயது நிலைகளுக்கு ஏற்ப என்னென்ன சுகமான விஷயங்கள் இருக்கோ அது எல்லாத்தையும் அனுபவிக்கணும் அப்படின்னு ஆசைகள் உங்களுக்கு உண்டு. அந்த வகையில் இந்த காதல் சார்ந்த விஷயங்களையுமே ரொம்பவுமே உணர்வுபூர்வமாக செயல்படக்கூடியவங்களாக இருப்பாங்க. கிளியராக சொல்லணும்னா இவங்களுடைய இளம் வயதில் காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்களை அதிகம் எதிர்பார்க்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. அதாவது மீனராசியை பொறுத்த வரைக்கும் அந்தந்த வயது நிலைக்கு ஏற்ற கடமைகளில் அவங்க கரெக்டாக இருப்பாங்க. ஸோ அப்படி தான் இந்த இளம் வயதில் இந்த காதல் விஷயங்களில் ரொம்பவுமே ரொமான்டிக்காக இருக்கக்கூடியவங்க, காதலை விரும்பக்கூடியவங்களாகவும் போற்றக்கூடியவங்களாகவும் இருப்பாங்க. அப்போ மற்ற ஏஜ்லலாம் அவங்களுக்கு வந்து அந்த உணர்வுகள் இருக்காதா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இருக்கும். பட் எல்லாமே ஒரு லிமிட்டட் எடிஷனுங்கிற மாதிரி தான். ரொம்ப அதுலேயே மூழ்கி இருக்க மாட்டாங்க, அதுக்காக சப்போர்ட் பண்ணுவாங்க, அவ்வளோதான். பட் இளம் வயதில் அப்படிங்கும்போது மீன ராசிக்காரங்களுக்கு இயல்பாகவே இந்த காதல் சார்ந்த விஷயங்கள் ஈடுபடும் பொழுது மற்ற விஷயங்கள் எல்லாத்தையும் காட்டிலும் இதுக்கு வந்து அதிக இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாங்க. இது மட்டும்தான் வாழ்க்கை அப்படிங்கிறது அந்த காலகட்டங்களில் தான் அவங்களுக்கு அதிகமாக இருக்கும். அண்ட் மீனராசிக்காரங்க இயல்பாகவே எதுவாக இருந்தாலும் அதை அனுபவிக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. சும்மா வெறுமனே கற்பனை பண்ணிக்கிட்டு இருக்கிறதோ, சும்மா பேச்சு வழக்குலையோ இல்லை செவி வழியாகவோ ஏதாவது ஒரு விஷயங்களை கேட்குறதோ அப்படியெல்லாம் இல்லாமல் தானாக உணர்வுபூர்வமாக ப்ராக்டிக்கலாக அதை அனுபவித்து அதனுடைய அனுபவங்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும்னு நினைப்பாங்க. ஸோ அப்படி தான் இந்த காதல் சார்ந்த விஷயங்களும். உதாரணத்துக்கு சிம்பிளாக சொல்லணும்னா, சைக்கிள் ஓட்டும் போது அது கீழே விழுகாமல் யாராலும் கற்றுக்க முடியாது. படிப்படியாக தான் கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்கலாம். பட் நல்லா ஓட்ட ஆரம்பித்ததுக்கப்புறமா அதுவே பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஒரு ரெஃப்ரெஷ்மெண்ட்டை கொடுக்கும். ஸோ இப்படி தான் இவங்களுடைய இந்த காதல் வாழ்க்கையும் சரி, திருமண வாழ்க்கையும் சரி, ஒவ்வொன்றையும் படிப்படியாக பட்டு பட்டு தெரிஞ்சுக்கிட்டே வருவாங்க. நல்ல அனுபவம் பெற்ற பிறகு அதனுடைய சுகத்தை அனுபவிக்கவும் செய்வாங்க. ஆனால் இந்த ப்ராக்டிக்கலான விஷயங்கள் இவங்களுக்கு ரொம்பவுமே பிடித்த விஷயமாக இருக்கும். அண்ட் ஜென்ரலாகவே ராசி ரீதியாக ஜோதிடத்தில் இந்த மீன ராசிக்கு இந்த திருமண வாழ்க்கை, காதல் வாழ்க்கை அப்படிங்கிறது எப்போவுமே ஒரு சாதகமான நிலைகளை தான் அமையுது. அதாவது இவங்களுடைய விருப்பப்படி, இவங்களுடைய தேவைகளின் அடிப்படையில் இவங்களுக்கு ஏற்றபடி ஒரு பார்ட்னர் அமையக்கூடிய அமைப்புகள் என்பது தான் உண்டு. பெருசாக கான்ட்ரவர்சியான நிலைகள் அப்படிங்கிறதெல்லாம் இருக்கிறது இல்லை. மீன ராசியை பொறுத்த வரைக்கும் இயல்பாகவே அவங்க ரொம்பவுமே இயல்பான சுமூகமான மனிதர்களாகவே இருக்காங்க. ஸோ இவங்களுக்கு அமையக்கூடிய காதலாகட்டும், திருமண வாழ்க்கையாகட்டும், அதுவும் பார்த்திங்கன்னா ஒரு இயல்பான முறைகளில் சுமூகமான நிலைகள் இருக்கும்படியான ஒரு வாழ்க்கை துணை தான் அமையும். எப்பேற்பட்ட நபர்களாக இருந்தாலும் சரி, இவங்க கிட்ட போகும்பொழுது அவங்க இவங்களை அனுசரித்து போகக்கூடியவங்களாகவும், இவங்க அவங்களை அனுசரித்து போகக்கூடியவங்களாகவும் மாறிடுவாங்க. ஸோ ஒருத்தருக்கு ஒருத்தர் இந்த பரஸ்பர உணர்வு அப்படிங்கிறது மீனராசிக்காரங்களுக்கு அதிகமான தாக்கத்தை ஏற்படுத்தும். தனிப்பட்ட முறையில் அவங்க நல்லவங்களாக இருக்கட்டும், இல்லை மோசமான நபர்களாக இருக்கட்டும், அதை பற்றி பிரச்சனை கிடையாது. ஆனால் மீனராசிக்காரங்கக்கிட்டன்னு வரும்பொழுது, அதுவும் குறிப்பாக அவங்களுக்கு பார்ட்னராக மாறும் பொழுது, அவங்க எப்பேற்பட்ட மோசமானவர்களாக இருந்தாலும் இவங்களுக்கும் உண்மையானவர்களாகவும் ஒரு சுமூகமான மனிதர்களாகவும் தான் இருப்பாங்க. ஊருக்கு கெட்டவங்களாக இருந்தாலும் தனக்கு அவங்க நல்லவங்க தான் அப்படிங்கிற நிலைகளில் தான் இவங்களுடைய பார்ட்னர்ஸ் ஆனது இவங்களுக்கு அமையும். அதாவது எல்லாரும் கெட்டவங்க அப்படின்னு சொல்ல வரல, அந்த மாதிரியான நபர்கள் கூட இவங்கக்கிட்ட சுமூகமாகத்தான் இருப்பாங்க அப்படின்னு சொல்ல வரேன். ஸோ பெரும்பாலும் இவங்களுக்கு அமையக்கூடியவங்க யாராக இருந்தாலும் இவங்களுக்கு அனுசரித்து போகக்கூடியவங்களாகவும் இவங்களுடைய விருப்பத்திற்கு இணங்கியவர்களாகவும் தான் இருக்காங்க. அதனாலேயே ஜென்ரலாகவே திருமண வாழ்க்கை, காதல் வாழ்க்கை அப்படிங்கிறது இவங்களுக்கு சுமூகமாகத்தான் இருக்கும். உண்மையிலே மற்ற எல்லா ராசிகளையும் விட இந்த காதல் வாழ்க்கையை அனுபவிக்கக்கூடிய கொடுப்பினை அப்படிங்கிறது மீனராசிக்காரங்களுக்கு அதிகம் உண்டு. அதனுடைய உணர்வுபூர்வமான விஷயங்களை உண்மையிலேயே உணர்ந்து செயல்படக்கூடியவங்களாக இவங்க இருப்பாங்க. பெரும்பாலும் இவங்களுக்கு அமையக்கூடிய வாழ்க்கை துணையானவர் பார்த்திங்கன்னா பர்சனல் வாழ்க்கையை காட்டிலும் வெளி விஷயங்களுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. இது கொஞ்சம் கான்ட்ரஸ்டான நிலைகள் தான். அதாவது எப்போவுமே இவங்களுக்கு மட்டுமே இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. பட் அந்த மாதிரியான நபர்கள் இருக்கிறது இல்லை. அப்பப்போ தான் இவங்க மேலே ஒரு இன்ட்ரெஸ்ட் அப்படிங்கிறதே வரும். பட் பல நேரங்களில் அவங்களுடைய மைண்ட் செட் பார்த்திங்கன்னா வெளியிலேயே தான் இருக்கும். தேவைப்படும் போது தான் இவங்க அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு போகும். அதனால் ரொம்ப பர்சனலாக அல்லது இன்டெப்த்தாக இந்த காதல் வாழ்க்கை, திருமண வாழ்க்கை அப்படிங்கிறதெல்லாம் அவங்களுக்கு பெருசாக செட் ஆகாது. அதாவது இவங்களுக்கு அமையக்கூடிய பார்ட்னர்ஸுகளுக்கு சொல்கிறேன். அதாவது இவங்களுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாங்க, பட் இவங்க தான் மொத்த லைஃபுமே அப்படின்னு சொல்லக்கூடிய நிலைகள் இருக்கிறது இல்லை.
ஏன் இதை வந்து இங்கே சொல்கிறேன்னா, மீன ராசிக்காரங்க ஜென்ரலாக இந்த விஷயங்களை எதிர்பார்க்கறது கிடையாது. ஏன்னா அவங்க வந்து கொஞ்சம் சுதந்திர மனப்பான்மையோடு இருக்கிறவங்க. பட் அதே மாதிரி தான் அவங்களுடைய பார்ட்னர்ஸும் இருக்கணும் அப்படின்னு இருப்பாங்க. பட் ஒரு 100க்கு 20% மீன ராசியினுடைய நிலை எப்படி அப்படின்னா, தனக்கு மட்டுமே இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும் அப்படின்னு எதிர்பார்ப்பாங்க. தன்னை கண்டுக்கவே மாட்டேங்கிறாங்க அப்படின்னு ஃபீல் பண்ணுவாங்க. தன்னை யூஸ் பண்ணிக்கிறாங்க அப்படின்னு கொஞ்சம் குதர்க்கமான எண்ணங்கள்லாம் அவங்களுக்கு உருவாகும். இது வந்து ஒரு 100க்கு 20% மீன ராசிக்காரங்களுக்கு இந்த நிலை ஏற்படுது. காரணம், சுய ஜாதக ரீதியாக சில கிரக நிலைகளுடைய சேர்க்கைகள் அவங்களுக்கு கொஞ்சம் இந்த காதல் விஷயங்களை, திருமண வாழ்க்கையெல்லாம் ஒரு கான்ட்ரவர்சியான எண்ணங்கள் இல்லைன்னா தாழ்வு மனப்பான்மை போன்ற விஷயங்களை ஏற்படுத்திடும். இதனால் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அவங்க பிடிவாத குணத்தோடு அவங்க மாற ஆரம்பிச்சோம். இது எல்லா மீன ராசிக்காரங்களுக்கும் ஏற்படுறதில்ல, ஒரு 100க்கு 20% மீன ராசிக்காரங்களுக்கு இது ஏற்படுது. சில விஷயங்களை கொஞ்சம் பிடிவாதமாக அவங்க இருக்க ஆரம்பிச்சிடுவாங்க. இது அவங்களுடைய வாழ்க்கை நிலைகளுக்கு கொஞ்சம் சங்கடத்தை ஏற்படுத்திடும். அதனால் கொஞ்சம் தனிமையை விரும்ப ஆரம்பிச்சிடுவாங்க. நான் முன்னாடி சொன்ன மாதிரி அந்தந்த வயது நிலைகளுக்கு ஏற்ப தான் இந்த காதல் உணர்வுகள் அப்படிங்கிறது மீனராசிக்காரங்களுக்கு உண்டு. அந்த வகையில் இந்த இளம் வயதை தாண்டிட்டாங்க அப்படின்னாலே இந்த காதல் உணர்வுகள், அந்த உறவு முறைகள் அப்படிங்கிறதெல்லாம் பற்றுதல் அப்படிங்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக விலக ஆரம்பிக்கும். ஆரம்பத்தில் இருந்த சுவாரஸ்யம் முடிகிற வரைக்கும் இருக்கும் அப்படின்னு சொல்கிறதுக்கு இல்லை. ஸோ சந்தோஷம் கிடைக்கும் போது அதை அனுபவிச்சுக்கணும் அப்படிங்கிற ஒரு நிலைகளில் தான் இந்த காதல் வாழ்க்கை, திருமண வாழ்க்கை அப்படிங்கிறதெல்லாம் இருக்கும். மற்றபடியெல்லாம் வெளி தோற்றத்தில் அது இருக்கும். அதை வந்து அதுக்கு தகுந்த மாதிரி சந்தோஷமாக அவங்க மேனேஜ் பண்ண, அதில் வந்து குற்றம் குறையோ இல்லை ரொம்ப வருத்தப்படக்கூடிய நிலைகளில் எதுவும் கிடையாது. இருக்கிறத இருக்கிறபடி ஏற்றுக்கொண்டு அதுலேயும் சந்தோஷத்தை பார்க்கக்கூடிய அமைப்புகள் தான் அவங்களுக்கு உண்டு. ஸோ சிம்பிளாக சொல்லணும்னா மீனராசியினுடைய திருமண வாழ்க்கை, காதல் வாழ்க்கையெல்லாம் ஆஹா ஓஹோன்னு சொல்கிறதுக்கு இல்லை. ஆனால் தனிப்பட்ட முறையில் அவங்க திருப்திகரமாக இருக்கிறாங்க அப்படிங்கிறது உண்மை. அதனால் சும்மா வெளித்தோற்றத்தை மட்டுமே பார்த்து உங்களுடைய வாழ்க்கை நல்லா இருக்குது நல்லா இல்லை அப்படின்னாலும் சொல்கிறதுக்கு எதுவுமே கிடையாது. அவங்களுடைய மனதின் அடிப்படையில், அவங்களுடைய உணர்வின் அடிப்படையில் அவங்க வந்து அந்த வாழ்க்கையில் அவங்க திருப்திகரமாக தான் இருக்காங்க அப்படிங்கிறது அவங்களுக்கு புரியும். ஸோ இதை வந்து மற்றவங்களுக்கு புரிய வைக்கணும் அப்படின்னு நினச்சாங்கன்னா முடியாது. அதனால் சுருக்கமாக புரிஞ்சுக்கணுன்னா தன்னிறைவான வாழ்க்கை இவங்களுக்கு அமையுது. அதனால் மற்றவங்களுடைய பேச்சுக்கோ ஏச்சுக்கோ காது கொடுக்க வேண்டிய அவசியம். ஏன்னா நிறைய மீன ராசிக்காரங்க இந்த விஷயங்களும் கொஞ்சம் அஃபெக்ட் ஆவாங்க. வெளி ஆட்கள் தன்னுடைய வாழ்க்கை நிலை பற்றி இப்படி பேசுகிறாங்க, அப்படி பேசுகிறாங்க, ரொம்ப கண்ணு வைக்கிறாங்க, இந்த மாதிரியான நிலைகள்லாம் இருக்கும். ஸோ அவங்க எப்படி பேசினாலும் சரி, என்ன பண்ணாலும் சரி, அதை பற்றியெல்லாம் கவலைப்படாமல் தான் நிறைவாக இருக்கிறோமா அப்படிங்கிறத மட்டும் கவனம் செலுத்தினாலே உங்களுடைய திருமண வாழ்க்கை, காதல் வாழ்க்கை அப்படிங்கிறது சிறப்பாகவே இருக்கும். அண்ட் இந்த ரொமான்ஸ் சார்ந்த விஷயங்கள் ரொம்பவுமே துரு துருன்னு இருக்கக்கூடியவங்க, மந்தமாக ரியாக்ட் பண்ணுறவங்க உங்களுக்கு சுத்தமாகவே பிடிக்காது. ரொம்பவுமே குறும்புத்தனத்தோடையும் விளையாட்டுத்தனத்தோடையும் இருக்கிறவங்களை இவங்களுக்கு ரொம்பவுமே பிடிக்கும். அண்ட் இந்த காதல் விஷயங்களில் கற்பனை வளம் மிக்கவங்களாக இருப்பாங்க. கவிதை, இயலிசை, நாடகம் போன்ற விஷயங்களையும் விரும்பக்கூடியவங்களாக இருப்பாங்க. இந்த காதல் உணர்வுகள் வரும்பொழுதெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த வயிற்றுல பட்டாம்பூச்சியெல்லாம் பறக்கும் அப்படின்னாலாம் சொல்லுவாங்க பார்த்திங்கன்னா, அந்த மாதிரியான உணர்வு முறைகளை அதிகம் எதிர்பார்க்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. அதை அனுபவிக்கக்கூடியவங்களாகவும் இருப்பாங்க. ஸோ இவங்களுக்கு தான் பார்த்திங்கன்னா அந்த மாதிரியான எண்ணங்கள்லாம் அதிகமாக இருக்கும். உடல் ரீதியாகவும் சரி, மன ரீதியாகவும் சரி, இந்த ரொமான்ஸு, காதல் விஷயங்கள்னு வரும்போது தான் ரொம்பவுமே சென்சிட்டிவான நபர்களாக இருப்பாங்க அவங்க. இந்த உச்சக்கட்டத்தை அடையிறது அப்படின்லாம் சொல்லுவாங்க பார்த்திங்கன்னா, அந்த மாதிரியான நிலைகள்லாம் இவங்களுக்கு உண்டு. ஓவராலாக மீன ராசியை பொறுத்த வரைக்கும் 100க்கு 80% நபர்களுக்கு பார்த்திங்கன்னா ஒரு நல்ல உணர்வுபூர்வமான காதல் வாழ்க்கை, திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது அமையுது. ஒரு 20% நபர்களுக்கு மட்டும்தான் கொஞ்சம் கான்ட்ரவர்சியான நிலைகள் அப்படிங்கிறது உண்டு. பட் அவங்களுமே தனிப்பட்ட முறையில் ரொம்பவுமே சாட்டிஸ்ஃபைடாக தான் இருப்பாங்க. தனிமையிலையும் இனிமை காண முடியும் அப்படிங்கிறத இவங்களை பார்த்து புரிஞ்சுக்கலாம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.